உண்டு, வாழ்கிறவர்கள் இல்லை என்று சொல்லுகிற வெயிலாள் மடக்குடியாள் வயிற்றில் நாடும் ஒரு மதலை பிறந்து 10 வருஷம் ஆச்சுது. வெளிப்படையா சொன்னா கூட அந்த வெயிலாளுக்கு பிறந்த பையன் என்னதான் சொல்றான்? விகி நாராயணர் இங்கே வந்து 3 மாதத்துக்கு மேல் தவசு பண்ணி 2 மாதத்துக்கு மேல் வருகிறார். அப்படி வெளிப்படையா போமே. வெயிலாளுக்கு பிறந்த பையன் சொன்னாலும் யார் அந்த தட்சிணா பூமியில வரவேன்னு சொல்லப்படுது? விகி நாராயணன், பர்த்தக நாராயணன், கொத்து தரப்புல இறைவன் தான் வர்றேன்னு சொல்லப்படுது. அப்ப இங்க 998ல 10 வயது, வெயிலாளுக்கு பிறந்த பையனுக்கு 10 வயதுனா 1008ல எத்தனை வயது தான் வரணும்? 10 வயது 998லன்னா 1008ல 20 வயது தான் வரணும். ஆனா நாளைக்கு ஆகமம் என்ன சொல்லுதுன்னா அந்த தேவனுடைய வயது 23 தாண்டியாச்சு. அப்ப எப்படி வெயிலாள்னா வெயிலாளுக்கு பிறந்தா சம்பூர்ணம் எப்படி சொல்லலாம் நம்ம? வெயிலாள் என்ன தெரியுமா? நீருக்கு கங்கா தேவி, பூமிக்கு பூமாதேவி, ஆகாயம் பரவெளி. அந்த ஆகாயத்துக்கு தான் வெயில், வெயிலாள். மாசு அதை நமக்கு சொல்லுது. எவிடன்ஸ் மூலமா நம்ம பார்க்கிறோம் இல்லையா?